நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களையும் வணங்கி, இப்பொழுது லக்கணம் முக்கியமா ராசி முக்கியமா என்பதை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய ராசி என்ன என்று கேட்டால் பளிச்சென்று பதில் சொல்லும் ஒருவரிடம் அவரது லக்கணம் என்ன என்று கேட்டு கேளுங்கள், சற்று திணறுவார். ஜோதிடத்தில் ஆர்வம் உள்ளவர்களே லக்கணத்தின் முக்கியத்துவத்தை சரியாக உணருவதில்லை. ஒரு ஜாதகத்தில் லக்கணம் என்பதுதான் உயிர் போன்றது. ராசி வெறும் உடல் மட்டும்தான். லக்கணம் மட்டுமே ஒருவருடைய ஆளுமை திறன், சிந்தனை, செயல், அதிர்ஷ்டம், அவருடைய முழு வாழ்க்கையிலும் அவருக்கு நடக்கப் போகும் நிகழ்ச்சிகள் ஆகியவற்றுக்கு ஆதார தூண் போன்றது. ராசி என்பது லக்கணத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்புத்தான். இத்தனை சிறப்புமிக்க லக்கணத்தை ஒருவர் நினைவில் கொள்ளாமல் ராசியைத்தானே தெரிந்து வைத்திருக்கிறோம். பத்திரிகைகளும் தொலைச்சி தொலைக்காட்சி போன்ற பிற ஊடகங்களும் ராசி பலன் தானே வெளியிடுகின்றன. லக்கண பலன் விடுவது வெளியிடுவதில்லையே ஏன்? லக்கணம் ராசி இரண்டிற்கும் உள்ள வித்தியாசங்கள்தான் என்ன? நம்மை சுற்றியுள்ள முந்நூற்றி அறுபது டிகிரி அளவு கொண்ட வான்வெளியை பனிரெண்டு சம பங்குகளாக தலா முப்பது டிகிரி அளவுள்ள பகுதிகளாக பிரித்த நமது ஞானிகள் அவற்றிற்கு மேசம், ரிஷபம், மிதுனம் என பனிரெண்டு பெயர்களையும் சூட்டினார்கள். இவை பொதுவான ராசி வீடுகள். நீங்கள் பிறக்கும் நேரத்தில் பூமியின் கிழக்கு வானில் இவற்றில் எந்த ராசி உதயமாகிறதோ, அதாவது பூமியின் சுழற்சி பாதையின்படி எந்த ராசியில் பூமி சென்று கொண்டிருக்கிறதோ அந்த ராசி வீடே ஒரு மனிதனின் லக்கணம் எனப்படுகிறது. பூமி தன்னைத்தானே இருபத்தி நாலு மணி நேரத்தில் சுற்றி கொள்வதால் பூமியின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருப்பவருக்கு தோராயமாக இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசியும் மாறுவது போன்ற தோற்றம் இருக்கும்.
எனவே பூமியின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பிறப்பவர்களுக்கு இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை லக்கணம் மாறிக்கொண்டே வரும். அதாவது ஒவ்வொரு இரண்டு மணி நேரமும் அடுத்தடுத்த லக்கணங்களில் மனிதர்கள் பிறப்பார்கள். உதாரணமாக திருநெல்வேலியில் ஒரு குறிப்பிட்ட இரண்டு மணி நேரத்தில் பிறக்கும் அனைத்து குழந்தைகளும் ஒரே லக்கணம் ஒரே ராசியில்தான் பிறக்கும். எடுத்துக்காட்டாக மிதுன லக்கணம் தனுசு ராசி என்றால் அடுத்த இரண்டு மணி நேரத்தில் பிறக்கும் குழந்தைகள் கடக லக்கணம் தனுசு ராசி என்றும் பின்னர் சிம்ம லக்கணம் தனுசு ராசி என்றும் பிறக்கும். ஒருவர் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் இந்த பனிரெண்டு ராசிகளில் எந்த ராசிகளில் இருக்கிறதோ அதுவே அந்த ஜாதகரின் ராசி எனப்படுகிறது. லக்கணத்தின் அளவு தோராயமாக இரண்டு மணி நேரம் என்பதைப் போல ராசியின் அளவு சுமாராக இரண்டே நாள் கால் இரண்டே கால் நாள் அளவு இருக்கும். ஒரு ராசியில் இரண்டே கால் நட்சத்திரங்கள் அடங்கி அடங்கியுள்ளபடியால் சந்திரன் தோராயமாக ஒரு நாள் முழுவதும் ஒரே நட்சத்திரத்திலும் இரண்டு நாட்கள் ஒரே ராசியிலும் இருப்பார். பத்திரிகை, தொலைக்காட்சி போன்ற ஊடகங்களில் வரும் பொதுவான ராசி பலன் என்பது உங்களின் தோராயமான பொது பலன்தான். அவை துல்லியமானவை அல்ல. இந்த ராசி பலன்கள் உலகில் உள்ள ஒட்டுமொத்த அனைவரையும் பனிரெண்டு பகுதிகளாக பிரித்து சொல்லப்படுவதுதான். இவை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே பலிக்கும் என்பது நிச்சயம் அல்ல. ஆனால் லக்கணப்படி பலன்கள் என்பது அப்படி அல்ல. அந்த பலன்கள் பிறந்த ஜாதகப்படி கிரகங்கள் அமைந்த விதத்தை கொண்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக சொல்லப்பட வேண்டும் என்பதால் ஒரு தேர்ந்த முழுமையான ஜோதிடரால் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். லக்கணமும் ராசியும் இணைந்த தண்டவாளங்கள் போன்றவை. இரண்டையும் இணைத்துத்தான் பலன் சொல்ல முடியும், சொல்லவும் வேண்டும். அப்பொழுதுதான் அது முறையான ஜோதிட பலன்களாக இருக்கும். லக்கணப்படி ஒரு கிரகம் கெடுபலன் அளிப்பதாக இருந்தாலும் பிறந்த ராசிப்படி அக்கிரகம் யோகராக இருந்தால் முழுமையாக கெடுபலனை செய்யாது. லக்கணப்படியும் ராசிப்படியும் ஒரு கிரகம் ஜாதகருக்கு நன்மைகளை அளிக்கும் தன்மை கொண்டதாக இருந்து அதன் திசை நடக்கும்போது அதன் திசை அதிர்ஷ்ட பலன்களை அளிக்கும். லக்கணப்படி நன்மையும் ராசிப்படி தீமையும் அளிக்க அந்த கிரகம் விதிக்கப்பட்டிருந்தால் அதன் தசையில் அறுபது சதவீத நன்மைகள் நடக்கும். லக்கணம் ராசி இரண்டின்படியும் ஒரு கிரகம் ஜாதகருக்கு தீமை செய்ய வேண்டிய அமைப்பு இருந்தால் நிச்சயம் அதன் தசையில் கெடுபலன்தான் நடக்கும் என்று கண்களை மூடிக்கொண்டு சொல்லிவிடலாம்.
அடுத்தபடியாக ராசி ராசிப்படி பலன்கள் சொல்லப்படும் வழக்கம் எப்படி வந்தது என்று பார்ப்போம். லக்கணம் என்பது இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியது. ராசி என்பது இரண்டு நாள் உடையது என்று சொன்னோம். நேரத்தை அளவிடும் துல்லியமான கருவிகள் கண்டுபிடிக்கப்படாத முன்காலத்தில் அரச குடும்பத்தினர், மந்திரிகள், தளபதிகள், பணக்காரர்கள் போன்றவர்களுக்கு மட்டுமே குழந்தை பிறந்த துல்லியமான நேரத்தை கணித்து லக்கணப்படி பலன் பார்க்கப்பட்டது. சமுதாயத்தின் மற்ற பிரிவினருக்கு ஒரு நாள் முழுவதும் ஒரு நட்சத்திரமும் இரண்டு நாட்கள் வரை ஒருவரின் ராசியும் இருக்கும் காரணத்தினால் ராசி அல்லது நட்சத்திரத்தை வைத்தே தோராயமான பலன்கள் சொல்லப்பட்டன. அதன்படியே தற்போது பொது பலன்களாக ராசி பலன்கள் சொல்லப்படுகின்றன. தற்போது கடிகாரங்கள் எல்லா இடங்களிலும் புழக்கத்துக்கு வந்துவிட்டதாலும் மக்களிடம் குழந்தை பிறக்கும் சரியான நேரம் பற்றிய விழிப்புணர்ச்சி ஏற்பட்டுள்ளதாலும் ஒருவரின் பிறந்த ஜாதகத்தை வைத்து தனியே லக்கணப்படி பலன் அறிவதே சரியானதும் துல்லியமானதும் ஆகும். இத்துடன் இப்பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.